السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை எப்படி நாம் கடைபிடிக்கிறோம், அதை எப்படி நாம் கழிக்கிறோம், இவ்வளோ காலமாக நாம் எப்படி அதை கடைபிடித்து வந்திருக்கிறோம், வாழ்க்கையினுடைய ஹக்கீக்கத் என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையை மனிதன் எப்படி பயன்படுத்துகிறான், எதற்காக நாம் மனிதனுக்கு இவ்வளவு வாழ்க்கையை கொடுத்தோம், இத்தனை ஆயுளை கொடுத்தோம், இத்தனை வயதை கொடுத்தோம் என்பதை விலக்கி வைப்பதற்காகத்தான் அல்லாஹ் நபிமார்களை அனுப்புகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இறுதியாக வந்த இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு இறை தூதரின் மூலமாக நமக்கு வாழ்க்கையினுடைய உண்மைத்துவத்தை, அதை நாம் எப்படி செலவழிக்கிறோம், அதை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம் என்பதுதான் பிரதான விஷயம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், அவலம் நுஅம்மிருக்கும் மா யதக்கரு ஃபீஹி மன் ததக்கர்.
கியாமத்துடைய நாளிலே சொர்க்கவாசிகள் சுவர்க்கத்திற்கு செல்வார்கள், நரகவாசிகள் நரகத்திற்கு செல்வார்கள். அப்பொழுது அந்த சமயத்தில் நரகவாசிகளுடைய நிலைகளை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், வஹும் யஸ்தரிகூன ஃபீஹா, அவர்கள் கூச்சலித்துக் கொண்டிருப்பார்கள். ரப்பனா அஹ்ரிஜினா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், யா அல்லாஹ் எங்களை நரகத்தை விட்டு வெளியாக்கி விடு. இதுவரையிலும் எத்துணை குற்றங்களை பாவங்களை செய்து கொண்டிருந்தோமோ, இதுவரை எந்த ஷிர்கிலே குஃப்ரிலே இருந்திருக்கிறோமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு நல்ல அமல்களை செய்ய தயாராகி விடுவோம். உனக்கு பொருத்தமாக மட்டுமே வாழுவோம். எங்களுடைய வாழ்க்கையை உன்னுடைய பொருத்தத்திற்காக மட்டுமே ஈடுபடுத்துவோம். அப்படி சொல்லி நரகத்தை விட்டு எங்களை வெளியாக்கி கொஞ்ச காலத்திற்கு உலகத்திற்கு அனுப்பு என்று சொல்லுவார்கள். அந்த சமயத்திலே அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி, அந்த நரகவாசிகளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், அவலம் நுஅம்மிருக்கும் மா யதக்கரு ஃபீஹி மன் ததக்கர். சிந்தித்து செயல்படக்கூடியவர் சிந்திக்கும் அளவுக்கான ஆயுளை உங்களுக்கு நாம் வழங்கவில்லையா? உலகத்திலே ஒரு ஆயுளை கொடுத்திருக்கிறோம். அந்த ஆயுள் எப்படிப்பட்டது? நீங்கள் சிந்தித்து செயல்படுவதற்கு தகுதியான தோதுவான போதுமான ஒரு காலம். அப்படி ஒரு காலத்தை உங்களுக்கு வழங்கவில்லையா என்று கேட்பான். ஒரு அவகாசம் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த அவகாசத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தினீர்கள்? அந்த வாழ்க்கையை நீங்கள் எப்படி பயன்படுத்தினீர்கள்? அவலம் நுஅம்மிருக்கும் மா யதக்கரு ஃபீஹி மன் ததக்கர். சிந்தித்து உபதேசம் பெறுவதற்கான அந்த ஆயுள் காலம் எவ்வளவு காலம் என்பதை பற்றி குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் பல கருத்துக்களை சொல்வார்கள். ஒரு கருத்து 60 ஆண்டு காலம் என்று சிலர் சொல்வார்கள், 40 ஆண்டு காலம் சொல்வார்கள். இன்னும் சிலர் அதை விடவும் மேலாக 15 அல்லது 18 வயது என்று சொல்வார்கள். ஒருவனுக்கு 15 வயது ஆகிறது என்று சொன்னால், 18 வயதை அடைகிறான் என்று சொன்னால் அவனுக்கு எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய திறன் அவனுக்கு வருகிறது. நாம் ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால், குழந்தை பிறந்தவுடனேயே இந்த பையனை நாம் என்னவாக ஆக்கணும் முடிவு பண்றோம். அவனை எப்படி ஆக்க வேண்டும், என்ன படிக்க வைக்க வேண்டும், எந்த திறனில் எந்த துறையில் அவனை முன்னேற்ற வேண்டும் என்பதை யோசிக்கிறோம். எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிற ஒரு சிந்தனை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நீண்ட காலத்திற்கு பிறகு பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் கூட அந்த பயணத்திற்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்கிறோம். அடுத்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்றால் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் முடிந்தவுடனேயே அதை பற்றிய சிந்தனை, அதை பற்றிய வேலைகள் ஆரம்பமாகி விடுகிறது. அடுத்த ஆண்டு நான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், நான் அதற்காக எப்படி என்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், பொருளாதார ரீதியாக அரசு ரீதியாக நான் என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும். ஒரு திருமணம் நடத்துகிறோம் என்று சொன்னால் 6 மாதத்திற்கு முன்பாகவே அதற்கான ஏற்பாடுகள். ஒரு பயணம் செய்கிறோம் என்று சொன்னால் அதற்காக 4-3 மாதங்களுக்கு முன்னாடியே நாம் ரிசர்வேஷன் செய்கிறோம். எதற்காக? அப்படி செய்தால்தான் எங்களுடைய பயணம், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய அந்த வேலைகள் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் நடைபெறும். இல்லை என்றால் பலவிதமான கஷ்டங்களையும் சிரமங்களையும் எதிர்நோக்க வேண்டியிருக்கும். அதற்காக முன்கூட்டியே நாம் சிந்திக்கிறோம், முன்கூட்டியே நாம் அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம், அதற்கான தேவைகளை முன்னரே தயாரிப்பு செய்கிறோம். இப்படி சிந்திக்கக்கூடிய ஒரு திறனை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், எப்படி உலகத்திற்காக சிந்திக்கிறோமோ அதை விட 1000 மடங்கு மேலாக ஆக்கிரத்திற்காக சிந்திக்க வேண்டும். என்னுடைய ஆக்கிரத்திற்காக நான் என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறேன், என்னுடைய ஆக்கிரத்திற்காக நான் என்ன அமல் செய்து வைத்திருக்கிறேன், எப்படி இந்த 60 ஆண்டு காலத்திற்காக வேண்டிய தயாரிப்புகளை நாம் பல வருடங்களுக்கு முன்பாகவே செய்கிறோமே, இதுதான் மனிதன் சிந்தித்து உணர்வதற்கான ஆயுள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது உலகத்திற்கு மட்டுமல்ல, ஆக்கிரத்திற்கு. நரகத்திற்கு சென்ற பிறகு அந்த காபிர்கள் கூச்சலிடும் பொழுது அல்லாஹ் இதே பதிலை சொல்லுவான், நீங்கள் உங்களுடைய உலகத்தினுடைய ஏற்பாட்டுக்காக முன்னேற்பாடுகள் செய்யவில்லையா? அதற்காக முன்பிருந்த ஏற்பாடுகளை செய்யவில்லையா? தயாரிப்புகளை செய்யவில்லையா? அப்படியானால் ஆகிரத்துக்காக அல்லவா முதலாவது தயாரிப்பு செய்திருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் கையிஸ் மன்தான நஃப்ஸஹு அமில லிமா பஅதல் மௌத். அல் கையிஸ், அறிவாளி யாரு தெரியுமா? அறிவாளி யாரு தெரியுமா? மன்தான நஃப்ஸஹு அமில லிமா பஅதல் மௌத். தன்னுடைய நஃப்ஸை அடக்கி கட்டுப்படுத்தி மௌத்துக்கு பிறகான வாழ்க்கைக்காக யார் அமல் செய்கிறார்களோ அவர்கள்தான் அறிவாளிகள். வல் ஆஜிஸ், இயலாதவன் யார் தெரியுமா? காலமெல்லாம் தன்னுடைய மனோ இச்சைப்படி வாழ்ந்துவிட்டு அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவான் என்கிற ஒரு பேராதரவு வைப்பது, ஒரு மேலெண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வது, கற்பனையை ஏற்படுத்திக் கொள்வது, எல்லா விதமான தவறுகளையும் செய்துவிட்டு எங்களுடைய மனோ இச்சைக்கு தகுந்தபடி வாழ்ந்துவிட்டு பிறகு நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்போம், அல்லாஹ் என்ன மன்னிச்சிருவான், அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவான். இது ஆறுதல் கிடையாது, ஆதரவு கிடையாது, இது அசட்டு துணிச்சல். அல்லாஹ்வின் மீது ஒரு அசட்டு தைரியம். அல்லாஹ் நான் என்ன செஞ்சாலும் மன்னிச்சிருவான், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு எங்களுடைய மனதிலே கை சேதம் வர வேண்டும், அதற்காக தௌபா செய்ய வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு பயணம், அந்த பயணம் நிற்காது. எங்களுடைய இடை பயணத்தை எங்கும் ஆரம்பிக்கலாம், எங்கும் முடிக்கலாம், எங்கும் ஆரம்பிக்கலாம், எங்கும் முடிக்கலாம். எங்களுடைய வாகனத்தை எங்கே நிறுத்த முடியுமோ அங்கே நிறுத்திக் கொள்ள முடியும், மீண்டும் அந்த பயணத்தை நாம் ஆரம்பித்துக் கொள்ள முடியும். ஆனால் வாழ்க்கை பயணம் நிற்காது, அது தன்னுடைய இலக்கை நோக்கி, இறுதியை நோக்கி போய்கொண்டே இருக்கும், போய்கொண்டே இருக்கும். எங்கிருந்தாலும் போகும். நாம் பயணத்தில் இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கும், வீட்டில் இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கும், தொழில் செய்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கும், ஆரோக்கியமாக இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடரும், வியாதியில் இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடரும். ஒருவர் ஐசியூவில் இருந்தால் கூட அவர் மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும். அதுதான் வாழ்க்கை பயணம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், இன்னா குன்னா நஉத்துரஹும் அத்தா, நாம் அவர்களுக்காக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். முஃபஸ்ஸிர் என்று சொல்லுவாங்க, எண்ணிக்கொள்வது என்பது நாட்களை அல்ல, வாரத்தை அல்ல, மாதத்தை அல்ல, வருடங்களை அல்ல, மூச்சுக்களை எண்ணுகிறோம். அவர்களுடைய மூச்சுக்களை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இத்தனை மூச்சுக்கள் விடுவார்கள் என்று அவர்களுக்காக எழுதப்பட்டிருக்கிறது, அதை நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அது முடிந்துவிட்டால் எங்களுடைய வாழ்க்கை பயணம் முடிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு தொடரான ஒரு வாழ்க்கையை பயணத்தை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை நாம் அறிவுபூர்வமாக நாம் அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய துன்யாவுக்காக, உலகத்திற்காக, உலக காரியங்களுக்காக எவ்வளவு யோசிக்கிறோமோ, எவ்வளவு திட்டமிடுகிறோமோ, எவ்வளவு செயல்படுகிறோமோ அதை விட பன்மடங்கு அதிகமாக ஆக்கிரத்துக்காக யோசிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். மக்கள் இப்படி இருக்கிறார்கள், அதிகமான மக்கள் இரண்டு நிஅமத்துகளை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான், அதிலே அதிகமான மக்கள் ஏமாற்றப்பட்டு விடுகிறார்கள். மக்பூனுன் ஃபீஹிமா, மக்பூன் என்கிற வார்த்தை இருக்குதே, ஒரு பிசினஸ் தொடர்பான வார்த்தை, வியாபார ரீதியான வார்த்தை. நான் ஒரு 1000 ரூபாயை கடைக்கு மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறேன், நான் என்ன சாமான் வாங்கிட்டு வர்றேன்னு பார்க்கணும். நான் 1000 ரூபாயை கொடுத்துட்டு 500 ரூபாய்க்கு பெருமான சாமானை 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தா நான் ஒரு ஏமாளின்னு. நான் ஏமாந்து விட்டேன். கொடுத்த பணம் 1000, பெருமான சாமான் 500 தான். என்னை ஏமாற்றி விட்டிருக்கிறான், நான் ஏமாந்து விட்டேன், நான் ஒரு ஏமாளியாகி விட்டேன். அதே போன்றுதான் மக்களில் அதிகமானோர் இருக்கிறார்கள். அல்லாஹ் இரண்டு நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். அந்த இரண்டு நியாமத்துகள் விஷயத்தில் அதிகமான மக்கள் ஏமாந்து விடுகிறார்கள். அதன் மூலமாக எதை பெற வேண்டுமோ அதை பெறுவதில்லை. எப்படி 5000 கொடுத்து 2000த்திற்கான சாமானை பெற்று வந்தால் ஒருவனை பார்த்து எப்படி ஊதாரி என்று சொல்வார்களோ, செலவழிக்க தெரியாதவன் என்று சொல்வார்களோ, விவரம் இல்லாதவன் என்று சொல்வார்களோ, அதுபோன்று அந்த இரண்டு நியாமத்துகள் விஷயத்தில் அதிகமான மக்கள் ஏமாந்து போகிறார்கள். அந்த இரண்டு நியாமத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸிஹத்து வல் ஃபரா. ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. ஓய்வாக இருப்பது, ஒன்று ஆரோக்கியமாக இருப்பது. ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், எங்களுக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கிறான். இந்த இரண்டு நியாமத்துகளும் இப்படியான நியாமத், அதில் அதிகமானவர் ஏமாந்துடுறான். அவர்களுக்கு கொடுத்திருக்கிற ஆரோக்கியத்திலே ஒழுங்காக பயன்படுத்தாமல் வியாதி வரும் பொழுது கவலைப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அல்லாஹ்வை பற்றி நிறைய திக்ர் செய்வதும் சதக்கா செய்வதும் வியாதி வரும் பொழுதுதான் வருகிறது. ஆனால் ஆரோக்கியமாக இருந்த காலத்திலே எதை பற்றியும் சிந்தனை இல்லை. எடுத்து பார்த்தால் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கும் வியாதி வந்திருக்கும், நமக்கும் வியாதி வந்திருக்கும். ஆனால் வாழ்ந்த காலத்திலே வியாதியில் அதிகமான காலம் வாழ்ந்திருக்கிறோமா, ஆரோக்கியத்தில் அதிகமான காலம் வாழ்ந்திருக்கிறோமா என்று பார்த்தால் அல்லாஹ்வுடைய கிருபையிலே ஆரோக்கியத்தில் அதிகமான காலம் வாழ்ந்திருக்கும். எத்தனையோ பேருக்கு 40 வருடம் நல்லா கழிஞ்சிருக்கும், அதற்கு பிறகு ஏதாவது ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டி வரும். 60 வருடம் கழிந்திருக்கும், அதற்கு பிறகு ஆபரேஷன். அவ்வப்போது வருகிற காய்ச்சல், 2 நாட்கள் 3 நாட்கள் வருகிற காய்ச்சல், மாசத்திலே நல்லது 4 மாசத்திற்கு 3 நாள் காய்ச்சல் வருகிறது. அந்த 3 நாட்களை தவிர மீதி நாட்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கை ஆரோக்கியத்தால் தான் கழிந்திருக்கிறது. ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். வியாதி வரும்போது தான் யோசிப்போம், நான் கஷ்டப்படுறேன். அல்லாட்ட நிறைய துவா செய்வோம், நிறைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்திருப்பான். அதுவெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே நடந்து முடிந்திருக்கும். ஏதாவது ஒன்றிரண்டு விஷயம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கும். அதை நினைச்சு தான் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போமே தவிர அல்லாஹ் என்னுடைய எத்தனை துவாக்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நினைச்சு நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனை ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கும். யோசித்து பாருங்கள், நமக்கு மட்டுமில்லை யாரையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இங்க வாழ்க்கையில எத்தனை துவா அல்லாஹ் அல்லாஹ் எத்தனை துவாக்களை அங்கீகரித்திருக்கிறான் என்று பட்டியல் போடுங்கள், அது அதிகமாக இருக்கும். ஆனால் ஹஜ்ஜுக்காக போன துவா, அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுத்திருப்பான். நான் இந்த வேலையை செய்து முடிக்கணும்னு துவா செஞ்சிருப்போம். அல்லாஹ் அதற்கு துவா என்று சொன்னால் ஒன்று இரண்டு கையை தூக்கி முசல்லாவிலிருந்து துவா செய்வது, அல்லது நாம அல்லாவிடத்திலே போற போக்கிலே வேண்டிக் கொள்வது. ஒரு இடத்துல பஸ்ஸுக்காக நிற்கிற ரொம்ப நேரம் எதிர்பார்த்திருக்கிற யாழ்லா சீக்கிரம் பஸ் வரவை, உடனே பஸ் வந்துருக்கும். எத்தனையோ தடவை அப்படி நடந்திருக்கும். ஆனால் அது பஸ் வந்துச்சுன்னா வேகமாக ஏறி போயிடுவோம். ஆனால் என்னுடைய ரப்பு என்னுடைய துவாவை ஏற்றுக்கிட்டான் பாரு அப்படிங்கிற சிந்தனை வராது, கம்மியாக தான் வரும். இப்படி எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் யோசித்து பார்த்தால் ஏராளமான துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அதெல்லாம் எங்களுடைய மனசுல இருக்காது. ஒன்றெண்டு விஷயம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கும். அது மனதை உறுத்தி கொண்டே இருக்கும். நான் இவ்வளவு துவா செய்யறேனே, இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படலையே, என்னுடைய காரியம் இன்னும் நடக்கலையே, அதை நினைச்சு அல்லாஹ் மீது குறைப்பட்டுக் கொள்வோமே தவிர அல்லாஹ் எத்தனை ஏற்றுக்கொண்டான் அதற்கு நன்றி செலுத்துவன். அதே போன்றுதான் ஆரோக்கியத்தை எவ்வளவு கொடுத்திருக்கிறான் எங்களுடைய வாழ்க்கையிலே, அதற்கு அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்து நன்றி செலுத்தி அந்த காலத்தை நாம் ஒழுங்காக பயன்படுத்தினோமா? ஆரோக்கியமாக இருந்த அந்த காலத்தை அல்லாஹ் கொடுத்த பெரிய நியாமத் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதானுக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில் லா இரத்து துஆ துஆ லா இரத்து பைனல் அதானி வல் இகாமா, அதானுக்கும் இக்காமத்துக்கும் மத்தியிலே துஆ மறுக்கப்படவே செய்யாது. அதானுக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில் உள்ள நேரத்தில் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள், அல்லாஹ் அதை மறுக்க மாட்டான். சஹாபாக்களை கேட்டாங்க, யாரை சொல்ல அநேகமாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு நினைக்கிறேன், என்ன துவா செய்யறதுன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு ஆஃபியா, அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள், ஆரோக்கியத்தை கேளுங்கள். அந்த முக்கியமான தருணத்திலும் கூட துனியாவிலும் ஆகிரத்திலும் ஆஃபியத்தை கேளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஃபியத்தை பற்றி, ஆரோக்கியத்தினுடைய அருமையை பற்றி பல விதங்களில் விளக்கியிருக்கிறார்கள். நீங்க அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். துவா அது அதானுக்கும் இக்காமத்துக்கும் மத்தியிலே துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த சமயத்தை நீங்கள் எதிர்பார்த்திருந்து அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் ஆஃபியத்தை என்று. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒன்று. அதே போன்று இன்னொன்று அல் பரா, ஓய்வு. ஓய்வு என்று சொன்னால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல், துன்யா ஆஹிரா எதை பற்றியும் சிந்தனை இல்லாமல் நிம்மதியாக இருப்பது. அல்லாஹ் நிறைய நேரத்தை கொடுத்துருக்கார். எங்களுடைய துனியாவுடைய வேலைகள் இருக்குது, நாங்கள் கடைக்கு போகணும், வேலைக்கு போகணும், உத்தியோகத்துக்கு போகணும், எங்கள் தொழிலை பார்க்கணும், எங்களுடைய பிள்ளைகளை பார்க்கணும், எல்லாம் இருக்குது. இது போக எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரம் தூங்குற நேரத்தை கழிச்சிருங்க. மனைவியோடு, குடும்பத்தோடு, பிள்ளைகளோடு கழிக்கிற நேரத்தையும் கழிங்க. அதுவும் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் தான். பிள்ளைகளுக்காகவும் நேரம் ஒதுக்க வேண்டும், மனைவிக்காகவும் நேரம் ஒதுக்க வேண்டும். இதுபோக நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் கணக்கெடுத்து பாருங்க, அந்த நேரங்கள் எப்படி கழிந்திருக்கிறது. அல் பரா, அல்லாஹ் ஒரு ஓய்வை கொடுத்திருக்கிறான். ஒரு நேரம் வந்துடும் வியாதியில கஷ்டப்படும், ஒரு நேரம் வரும் பலவிதமான வேலைகள் எங்களை அழுத்தி கொண்டிருக்கும், எங்களால் ஒரு சுபஹானல்லாஹ் சொல்வதற்கு கூட நேரம் கிடைக்காது. அந்த அளவுக்கு நெருக்கடியான நிலை வரும். அந்த நெருக்கடியான நிலை வருவதற்கு முன்பாக பரா, அந்த ஓய்வான நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுடைய முன்னோர்கள் அப்படி அதை பயன்படுத்தி கொண்டதால் தான் அவர்கள் பெருவெற்றியை பெற்றார்கள். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சிறையில் இருந்தார்கள். ஜெயிலில் தானே கிடக்கிறோம். பொதுவாக ஜெயிலில் இருந்தால் மனோநிலை சரியா இருக்காது.
மனோநிலையில நிம்மதி இருக்காது, மன உளைச்சல் தான் இருக்கும். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த தப்பும் செய்யாம ஜெயிலுக்கு போனாங்க, எந்த தவறும் செய்யவில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து ஒரு சந்தையிலே கிணற்றில் தூக்கி வீசப்பட்டார்கள். அண்ணன் தம்பிகளே தூக்கி கிணத்துல தூக்கி போட்டாங்க. அல்லாஹ் தஆலா கிணத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தான். அதுக்கு பிறகு எகிப்தினுடைய சந்தையிலே அடிமையாக விற்கப்பட்டார்கள். பிற்காலத்தில் நபியாக வரப்போகிற ஒரு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடிமையாகவும் இருந்தார்கள், மந்திரியுடைய வீட்டிலே அடிமையாகவும் நடத்தப்பட்டார்கள். பிறகு அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அவர்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். பல ஆண்டு காலம் ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த காலத்தை எல்லாம் எப்படி கழித்தார்கள்? எந்த நேரத்தில் பாவம் செய்வதற்கான சூழல் வந்ததோ அந்த நேரத்தில் பாவம் செய்யவில்லை. மந்திரியுடைய மனைவி தவறாக அழைத்தால் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காகவே ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலில் போய் ஆஹா, என்ன குற்றம் இல்லாமல் வெறும் விசாரணை கைதியாக இவ்வளவு ஆண்டு காலம் எங்களை ஜெயிலில் போட்டாங்களே அப்படின்னு ஜெயிலில் கடந்து தங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கொள்ளவில்லை. ஜெயிலில் இருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய தன்மையை எப்படி வெளிப்படுத்தினார்கள்? வெளியே வரும் பொழுது ஆட்சியாளராக வெளியே வந்தார். இது வாலிபர்களுக்கு இதுல பெரிய பாடம் இருக்கிறது. அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த அவகாசம், அதை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம்? ஜெயிலில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு நல்லது செய்தார்கள், உபதேசம் செய்தார்கள். சிலர் கனவு விளக்கம் கேட்டாங்க, கனவுக்கு விளக்கம் சொல்லி கொடுத்தார்கள். அவர்களிடத்தில் அல்லாஹுவை பற்றி பேசினார்கள், ஈமானை பற்றி பேசினார்கள். நீங்கள் எல்லாம் ஏன் ஈமான் கொள்வதில்லை என்று பேசினார்கள். தங்களுடைய நல்ல குணத்தை வெளிப்படுத்தினார்கள். ஜெயிலிலிருந்து வெளியே வந்தவங்க சொன்னாங்க, ஜெயிலில் ஒரு நல்ல மனுஷன் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. ஜெயிலில் ஒரு நல்ல மனுஷன் இருக்கிறாரு. மன்னர் கனவு கண்டார், அந்த கனவுக்கு விளக்கம் கிடைக்கல, தெரியல. சொன்னாங்க, ஜெயிலில் யூசுப் இருக்கிறார், அவர் அழகாக விளக்கம் சொல்வார். மன்னரே அழைத்து அந்த விளக்கத்தை கேட்டார்கள். விளக்கத்தை கேட்டுவிட்டு அவரை ஆட்சி பொறுப்பில் அமர்த்தினார்கள், அமைச்சராக்கினார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு ஜெயிலில் இருந்து வெளியே வரும் பொழுது தன்னை ஆட்சி செய்ய தகுதியாக ஆக்கிக் கொண்டு வெளியே வருகிறார்கள் என்று சொன்னால் இது அவர்களுடைய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டது. அவர்கள் அப்படி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியதனால்தான் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அவர்கள் உயர்ந்தார்கள். இதுபோன்று எத்தனையோ சரித்திரங்கள் உண்டு குரானிலும் ஹதீஸிலும் தாரீகிலும். ஹனஃபி மதுஹபினுடைய முக்கியமான இமாம் சரக்சி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஏதாவது தவறு செஞ்சால் உடனே சுட்டி காட்டுவாங்க, நீங்க செய்யறது தப்புன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய பக்கி சட்ட வல்லுநர்கள் ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா இது தவறுன்னு சுட்டி காட்டுவாங்க. அந்த சமயத்துல அப்படி தவறுன்னு சுட்டி காட்டும் பொழுது என்ன செஞ்சாரு, ஒரு ஆட்சியாளர் அவர் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அந்த காலத்துல ஜெயிலுன்னு சொன்னா தனியாக இது மாதிரி ஜெயில் கிடையாது, ஒரு கிணத்துக்குள்ள தூக்கி பாலடைஞ்ச கிணத்துக்குள்ள வச்சாங்க. கிணற்றுக்குள் இருந்தாங்க அல்லாம சரக்சி ரஹ்மத்துல்லாஹ். கிணற்றுக்குள் இருக்கக்கூடிய காலத்திலும் கூட அவர்கள் நான் இப்படி ஜெயிலில் அடைக்கப்பட்டேனே என்று வேதனைப்படவில்லை. அந்த காலத்திலும் கூட தன்னுடைய மாணவர்கள் கிணற்றுக்கு மேலே நிற்க வைத்து ஒரு கிதாபை எழுத ஆரம்பித்தார்கள். 30 வால்யூம்ல ஹனஃபி மதுஹபினுடைய முக்கியமான அல் மபசூத் என்ற கிரந்தம் எழுதப்பட்டது கிணற்றுக்குள்ளே இருந்து எழுதினார்கள்.
அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள்? மன உளைச்சலுக்கு ஆளாகவில்லை. என்னை எப்படியானாலும் முன்னேற்றிக் கொள்ள முடியும், நான் எப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்தும் நான் துவண்டு போக வேண்டிய தேவையில்லை, என்னை எப்படியாவது என்னுடைய ரப்பு மேலே கொண்டு வருவான் என்கிற அந்த நம்பிக்கை அவர்களை மேலே கொண்டு வந்தது. கிணற்றில் கிடக்கும் பொழுது கூட 30 வால்யூம்ல இன்னைக்கு பிரபல்யமாக பேசப்படக்கூடிய ஒரு சட்ட நூல், அப்படிப்பட்ட ஒரு சட்ட நூல் எங்கு தயாரானது? கிணற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது. எனவே நாம் எங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்த அவகாசம், சந்தர்ப்பம், அல்லாஹ் கொடுத்த ஆரோக்கியம், அதை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம், சின்ன சின்ன நேரத்தை எப்படி கழிக்கிறோம், அதன் மூலமாக துன்யாவிலும் உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும், ஆகிராவிலும் உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும். ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றதுக்கு ஒரு வினாடி ஆகும், சொர்க்கத்திலே ஒரு மரம் நடப்படும் என்று சொன்னார்கள். சின்ன சின்ன கலிமாக்கள் போற போக்கில சொல்லிட்டு போகலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். ஒரு கலிமா, ஒரு சலவாத்து, 10 தடவை சலவாத்து சொல்லுங்க, அல்லாஹ் 10 ரஹ்மத்தை கொடுக்கிறான். 10 தடவை சலவாத்து சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? குறுகிய நேரத்திலே விரிவான நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். சின்ன சின்ன அமல்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கிறான். குல்ஹு அல்லாஹ் அஹத் ஒரு தடவை ஓதுங்க, 3ல ஒரு பங்கு குர்ஆன் ஓதுன நன்மை கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதெல்லாம் சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு என்ன வந்தாலும் பரவாயில்லை, துன்யாவிலும் நாங்கள் முன்னேறி செல்வோம், ஆகிராவிலும் முன்னேறி செல்வோம் என்கிற அந்த மனோநிலை தான் எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை துன்யாவிலும் ஆகிராவிலும் தேடித்தரும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையை அப்படியான ஒரு முன்னேற்ற பாதையில் செலுத்துவதற்கு எங்களுக்கு தைரியத்தையும் துணிச்சலையும் அதற்கான தன்மைகளையும் எங்களிடத்திலே தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி விரும்பினார்களோ அப்படியான ஒரு வாழ்க்கையை துன்யாவிலே வாழச் செய்து ஆகிராவிலே எங்களுக்கு உயர்தரமான அந்தஸ்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எங்களுக்கு வழங்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.